உந்தன் நாமம் ராமனின் பாதம் உந்தன் வேதம். ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். வெண்ணை சாற்றினால் வெற்றி தருபவர், என்னை காப்பிலே நல்ல முக்தி அருள்பவர். வெற்றிலை மாலை வடை மாலையுமே சாற்றி போற்றுவோம் ஐஸ்வர்யம் அருள்வாய். ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான் சிவ வீர ஹனுமான் சிவ வீர ஹனுமான்.
அடுத்ததாக கற்பகமே, ராகம் மத்தியமாவதி, பாட வருவது லக்ஷ்மி பிரீத்தி.
ஆடும் மயிலாய் உருவெடுத்து ஆடும் ஆடும் மயிலாய் உருவெடுத்து அன்று இறைவன் திருத்தாள் நாடி அர்ச்சித்த நாயகியாய் அம்மா உனது திருநாமங்களை பாடி நாமங்களை பாடி உனது திருநாமங்களை பாடி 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 உருகி பரவசமிகு அப்பாங்கு நீ எனக்கருள்வாய். ஆடும் மயிலாய் உருவெடுத்து அன்று இறைவன் திருத்தாள் நாடி அர்ச்சித்த நாயகியாய் அம்மா உனது திருநாமங்களை உனது திருநாமங்களை உனது திருநாமங்களை நாமங்களை பாடி உருகி பரவசமிகு அப்பாங்கு நீ எனக்கருள்வாய். காடெனவே பொழஞ்சோல் பொழஞ்சோல் திருமயிலாபுரி கற்பகமே கண் பாராய், கற்பகமே கண் பாராய், கற்பகமே கடை கண் பாராய், திருமயிலை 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 கற்பகமே கண் பாராய். சிற்பரயோகியர் சித்தர்கள் ஞானியர் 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 சிற்பரயோகியர் சித்தர்கள் ஞானியர். திருவுடையடியவர் கருதும் வரமுதவும் திருமகளும் கலைமகளும் பரவு திருமயிலை கற்பகமே. திருவுடையடியவர் கருதும் வரமுதவும் திருமகளும் கலைமகளும் பரவு திருமயிலை கற்பகமே. கடை கண் பாராய் திருமயிலை கற்பகமே. கடை கண் பாராய் திருமயிலை கற்பகமே. கண் பாராய். சத்து சிதானந்தமதாய் சகல உயிர் உயிராய் அவள் நீ. சத்து சிதானந்தமதாய் சகல உயிர் உயிராய் அவள் நீ. தத்துவமஸ்யாதி மகாவாக்கிய தத்பரவஸ்துவும் நீ. சத்துவ குணமொடு பக்தி செய்பவர் பவதா பமும் பாபமும் மறையும் மயில் வர. சத்துவ குணமொடு பக்தி செய்பவர் பவதா பமும் பாபமும் மறையும் மயில். சந்தான சௌபாகிய சம்பத்து வர சந்தான சௌபாகிய சம்பத்தொடு மறுமையில் இரு திசையில் இன்பமும் தரும் கற்பகமே. வர சந்தான சௌபாகிய சம்பத்தொடு மறுமையில் இரு திசையில் இன்பமும் தரும் கற்பகமே. கடை கண் பாராய் திருமயிலை கற்பகமே. கடை கண் பாராய் திருமயிலை கற்பகமே. கற்பகமே கற்பகமே கற்பகமே.
நிறைவாக திருப்புகழ் சேவல் விருத்தம், தானாய் இடும்பு, ராகம் சிவரஞ்சனி.
தானாயிடும்பு செய்யும் மோகினி டாகினி தரித்த வேதாள பூதம். தானாயிடும்பு செய்யும் மோகினி டாகினி தரித்த வேதாள பூதம். சர்வ சூனியமும் மங்கிரி ஆளுதலில் தனிந்து சந்தோட முறவே. சர்வ சூனியமும் மங்கிரி ஆளுதலில் தனிந்து சந்தோட முறவே. கோனாகி மகவானும் வானாட வானாட உலவு சிறை மீற அட்ட. கோனாகி மகவானும் வானாட வானாட உலவு சிறை மீற அட்ட. அட்டகுலகிரிகள் அசுரகிளை கொடியாக நெஞ்சிலைகள் கொட்டி எட்டி கூவுமா. அட்டகுலகிரிகள் அசுரகிளை கொடியாக நெஞ்சிலைகள் கொட்டி எட்டி கூவுமா. மானாகம் அக்கு அருகு மானுடைய நித்தமிடு மாதேவன குருபரன். மானாகம் அக்கு அருகு மானுடைய நித்தமிடு மாதேவன குருபரன் வானீரம் அவனியலல் காலாய் நவக்கிரகம் வானானைத்தும் அவனால். வானீரம் அவனியலல் காலாய் நவக்கிரகம் வானானைத்தும் அவனால். சேனாபதி தலைவன் வேளாவினை சிறைசை தேவாதிபர்க்கு அரசு. சேனாபதி தலைவன் வேளாவினை சிறைசை தேவாதிபர்க்கு அரசு. கதிர்நாணமை கடலில் மீனானவர்க்கினியன் தேவர் திரு துவசமே. கதிர்நாணமை கடலில் மீனானவர்க்கினியன் தேவர் திரு துவசமே. தேவர் திரு துவசமே. தேவர் திரு துவசமே.
சர்க்குருவே சரணம். நமது சிவகாசி ஸ்ரீ அருணகிரிநாதர் சபை மாதர் சபையின் எண்பதாவது ஆண்டு நிறைவு விழாவான இன்றைய ஞான வேள்வியில் திருமதி சாந்தி சங்கரன் அவர்களும் அவர்களை சார்ந்த அனைத்து பெருமக்களும் மிக சிறப்பாக இங்கே இசையமைத்து பக்தி இன்னிசையாக பாடினார்கள். அவர்களுக்கு எங்கள் சபையின் சார்பாக மிகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். கிழக்கு எல்லோருமே மிக அருமையாக பாடினார்கள். இந்த இள வயதில் பிள்ளைகள் இந்த அளவுக்கு பாடுகிறார்கள் என்றால் அதாவது சர்டிஃபிகேட்
பேரை வாசிக்க அப்படியே ஒரு ஆள் கொடுக்கட்டும், ஒரு ஆள் பைய கொடுக்கட்டும்.
இந்த இசையானது ஏழு ஸ்வரங்களிலே எத்தனை ராகங்களாக அமைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அது கணக்கில் அடங்காத தொகையாகும். சுமார் ஆயிரத்தி எட்டு ராகங்கள் உள்ளன பாடலிலே. அதில் நமக்கு தெரிந்த சில ராகங்களை தான் எடுத்து பாடிக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் டீச்சர் அவர்கள் matriculation school, R S R matriculation school, Kamarajar matriculation school மற்றும் கார்னேஷன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் எல்லாம் அவங்க மிக அருமையாக பாடம் எடுத்து வருகிறார்கள். அதுபோக நமது சிவகாசி அருணகிரிநாதர் சபையிலும் மற்றும் திருஞான சம்பந்தர் சபையிலும் அவர்கள் சொல்லிக் கொடுத்து வருகிறார்கள். அவர்களுடைய இந்த இசை தொண்டு என்பது இன்னும் சீர்சிறக்க வேண்டும் என்று எங்கள் சபையின் சார்பாக நாங்கள் வேண்டிக் கொண்டு எங்கள் சபையின் சார்பாக இந்த அன்பளிப்பையும் மற்றும் அவர்களுக்கு இந்த சிறப்பும் செய்கிறோம். திருமதி வாங்க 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 வாங்க.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்லது தோறும் கள்ளுமள வல்லநகர் பெண்ணில் நல்லலோடும் பெருந்தகை இருந்ததே. பெண்ணில் நல்லலோடும் பெருந்தகை இருந்ததே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அடுத்து இந்த இசை நிகழ்ச்சியில் மிக அற்புதமாக பாடிய நமது வீட்டு செல்வ குழந்தைகள், செல்வ குழந்தைகள் என்றுதான் சொல்ல வேண்டும், மிக அருமையாக இந்த மேடையிலே பாடினார்கள். செல்வி லக்ஷ்மி பிரீத்தி அவர்கள். செல்வி லக்ஷ்மி பிரீத்தி அவர்களுக்கு இந்த பரிசினை நமது சிவகாசி இந்து நாடார் உறவின்முறை மாமி ஃபண்டு செயலாளர் திரு ஹரிஹர சுப்பிரமணியவேல் அவர்கள் இதை வழங்குகின்றார்கள். அடுத்ததாக செல்வி சுதிக்ஷா, செல்வி சுதிக்ஷா.
அடுத்ததாக செல்வி நிதர்சனா, செல்வி நிதர்சனா. நீ அதான் அதில் வர்றதே சொல்லுங்க, வர்றதே சொல்லுங்க, நான் வர சொல்லணும். செல்வி நிதர்சனா. அடுத்து சொல்லுங்க, நீங்கள் அதை கொடுங்க. அடுத்ததாக தீபஸ்ரீ, ஜீவஸ்ரீ. அடுத்தபடியாக அக்ஷயா, அக்ஷயா ஆர் அக்ஷயா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடுத்ததாக செல்வி சிவதர்ஷினி, கே ஆர் சிவதர்ஷினி. அடுத்ததாக தனுஷ்யா, செல்வி டி தனுஷ்யா அவர்களுக்கு எங்கள் சபையின் சார்பாக இந்த தெய்வீக நற்சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. அடுத்ததாக அடுத்தது எனக்கு அக்ஷயா. அடுத்ததாக டி அக்ஷயா, டி அக்ஷயா அவர்களுக்கும் இந்த தெய்வீக நற்சான்றிதழ் அளிக்கப்படுகின்றது. அடுத்ததாக மதுப்பிரியா, எஸ் மதுப்பிரியா அவர்களை முன்னால் அழைக்கின்றோம். அடுத்ததாக மாஸ்டர் யுவன் லக்ஷ்மண் மிக அருமையாக திருநீற்று பதிகம் பாடி நம்மளெல்லாம் அசத்தி விட்டார் திரு மாஸ்டர் யுவன் லக்ஷ்மண் அவர்கள். அவர்களுக்கு இந்த நற்சான்றிதழையும் இந்த பரிசினையும் நாங்கள் வழங்குகின்றோம். அடுத்ததாக அனந்தலட்சுமி, என் அனந்தலட்சுமி அவர்களுக்கும் இந்த நற்சான்றிதழையும் இந்த பரிசினையும் அளிக்கின்றோம். அடுத்ததாக செல்வி சோபிகா எஸ் எஸ் சோபிகா அவர்களுக்கும் நற்சான்றிதழும் இந்த பரிசும் வழங்கப்படுகின்றது. அடுத்ததாக எஸ் அனயா, செல்வி எஸ் அனயா அவர்களுக்கும் இந்த பரிசும் இந்த நற்சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. அடுத்ததாக கீர்த்தி லட்சுமி, ஜி கீர்த்தி லட்சுமி, ஜி கீர்த்தி லட்சுமி அவர்களுக்கும் இந்த நற்சான்றிதழும் இந்த பரிசும் வழங்கப்படுகின்றது. அடுத்ததாக என் ஐஸ்வர்யா, என் ஐஸ்வர்யா, செல்வி என் ஐஸ்வர்யா அவர்களுக்கும் இந்த பரிசு வழங்கப்படுகின்றது. அடுத்ததாக நிவேதா ஸ்ரீ, பி நிவேதா ஸ்ரீ, பி நிவேதா ஸ்ரீ. அடுத்ததாக நித்யாஸ்ரீ, பி நித்யாஸ்ரீ. அடுத்ததாக திருமதி கே அருணாதேவி.
அடுத்த திருமதி எஸ் சிந்துஜா. அங்கே போயிட்டாங்களா? சரி இருக்கட்டும், பரவாயில்ல. திருமதி தாமரை செல்வி, கே தாமரை செல்வி. அடுத்ததாக திருமதி என் மகேஸ்வரி. அடுத்ததாக அவருக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கோம். மிருதங்கம் திரு ஜெயவேல் அதி அதிபன். அவருக்கு டேலண்ட் மட்டும்தான் கிடையாது. எங்கே வாங்கிட்டீங்கல்ல? வாங்கிட்டீங்களா? ஆ, காணுங்க. அடுத்ததாக திரு மன்மதன். ஆ, இல்லை, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, வாங்கிக்கலாம். அவங்க சாந்தி டீச்சர் கொடுத்தாச்சாப்பா? சாந்தி டீச்சருக்கு டீச்சர் நீங்கள் வாங்கிட்டீங்களா? கிடையாதா? வாங்கிட்டீங்க. இல்லை, கிடையாத வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்க.